மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய நாவல் மைண்ட் நேயர்களே, இந்த மாதம் மாசி மாதம் பலன். மாசி மாதம்னா கும்ப மாதம். கும்பத்தில் சூரியன். கும்பம்னா என்ன? ஆலயத்தில் கோபுரத்திலே மேலே இருக்கக்கூடியது ஒரு கும்பம். அதே போல் குடத்துக்கு பெயர் கும்பம். இந்த கும்ப ராசிக்கு சிம்பிளே குடம்தான் போட்டிருக்கும். அந்த கும்பம்ங்கிறது ஒரு பெரிய விசேஷமானது. ஒரு வரியில் சொல்லணும்னா, பிரளய காலத்திலே சிவபெருமான் அத்தனை சக்திகளையும் ஒடுக்கி ஒரு குடத்திலே இட்டு பல நீர்நிலைகளிலே, அதாவது சில குடங்களிலே இட்டு பல நீர்நிலைகளிலே விட்டுட்டார். 12 வருஷத்துக்கு ஒருக்க ஒரு சக்தியும் ஒரு ஆகர்ஷணமும் ஒரு வைப்ரேஷனும் வந்துகிட்டே இருக்கும். இங்கே நமக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கும்பகோணம், அதுக்கு பேரே அதுதான் கும்பகோணம். பிரம்மா கையில் அந்த கும்பம் கிடைத்து அதுக்கப்புறம் திரும்ப உயிர்கள் எல்லாம் உருவாகி இந்த பூலோகமானது திரும்ப பிரளயத்திலே ஒடுங்கிய அத்துணை விஷயங்களும் கும்பத்திலிருந்து வெளிப்பட்டது. அதனால் அது கும்பம். சரி, கும்பம்ங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். இந்த மாசி மாதம் சிறப்பு குறிப்பாக இரண்டு. ஒன்று மகா சிவராத்திரி, அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய சதுர்த்தசி திதி இரவிலே மகா சிவராத்திரி. அன்றைய தினத்திலே முடிந்தவரை சிவனைய செல்வந்தர்கள், சிவனடியார்கள், சிவனை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்கள் குறைஞ்சது ஒரு 5 சிவாலயத்திற்கு ஓட்டம் அல்லது தரிசனம் ஓடுவாங்க. இந்த 5 கோவிலுக்கும் 4 காலத்திலையும் தரிசனம் பண்ணும். முதல் காலம் ஒரு கோயிலில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ரெண்டாம் காலம், மூணாம் காலம், நாலாம் காலம் முடிஞ்சிட்டு கடைசி காலம் ஆறாவது, அடுத்த நாள் அமாவாசைங்கிறதுனால அந்த சிவராத்திரி முடிந்து காலை 6 மணிக்கு 5வது ஆலயத்தையும் தரிசனம் பண்ணிட்டு தான் வீட்டில் போய் நீங்கள் நல்லபடியாக நான் சிவனை தரிசனம் பண்ணேன், கடவுளே என்னுடைய இல்லத்திலே சிவன் என் அருகிலே இருந்து அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிண்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்றாட வேலைகளை துவங்கலாம். இது ஒரு விஷயம். அடுத்தது இதே மாதத்தில் மாசி மகம் பௌர்ணமி அன்னைக்கு மக நட்சத்திரத்தோடு வர்றது மாசி மகம். எல்லா துர்க்கை ஆலயங்களிலையும் காளியம்மன் ஆலயத்திலையும் அதே போல் மாரியம்மன், மண்டக்கன்னியம்மன், எல்லா அம்மன் ஆலயங்களையும் மாசி பண்டிகை உண்டு. ஆனால் காளியம்மன் ஆலயத்தில் மாசி மகம் மிகவும் விசேஷம். அதனால் மாசி தேர். அதை விட இன்னொன்று என்னென்னா, மாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்தது. இந்த மாசி மகம் சிறப்பாக கடைபிடித்து அனைவரும் சிவனுடைய அருளையும் அம்பாளுடைய அருளையும் பெற்று நமக்கு வரக்கூடிய இன்னல்களை கட்டங்களை தீர்த்து கொடுக்குமாறு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, கிரக நிலைமையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. 4 உழைப்பை கொடுக்கக்கூடிய, உழைப்பை எடுக்கக்கூடிய, உழைப்பை கேட்கக்கூடிய சூரியன் கிரகம் ராஜகிரகம் 10ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வேலை செய்யணும்னு அர்த்தம். 4ல் அதாவது காத்தால 10 மணிக்கு ஆஃபீஸ் போனோடனே உடனடியாக ஒரு 5 நிமிஷம் வேலையை பார்த்துட்டு உடனே காஃபி குடிச்சிட்டு கேன்டீனுக்கு போய் காஃபியை குடிச்சிட்டு உடனே அடுத்த வந்து ஒரு 10 நிமிஷம் ஆசுவாசம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வேலையை செய்யறது, இந்த மாதிரி இருக்கிறது 4ஆம் இடம். இல்லை இல்லை, குடும்பம் வந்து குடும்பத்துக்காக நம்ம உழைக்கிறோம், அது தொழில் வியாபாரம், பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் அதே தான். சின்ன சின்னதாக வியாபாரம் பண்ணுறேன், தொழில் பண்ணுறேன், ஃபேப்ரிகேஷன் பண்ணுறேன், இல்லை வாங்கி விற்கிறேன், ஏஜென்சி என்டர்பிரைசஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் இந்த 7ஆம் இடம்ங்கிறது ஒரு சிறப்பு. குடும்பத்துக்காக மட்டுமே நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த 10 மட்டும் என்ன அப்படின்னா, எனக்கு வேலை செய்யாமல் இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது, வேலை செஞ்சுட்டே இருப்பேன், உழைச்சிக்கிட்டே இருப்பேன், எனக்கு அது மட்டும்தான் எனக்கு ஒத்து வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது 10. அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் 10 மட்டும் நல்ல இடமாக இருந்தால், அதாவது பாவக்கிரகம் இருக்கணும், சுபக்கிரகம் கூட இருக்கலாம், இல்லை சுபர் வந்து அந்த பாவரை பார்க்கலாம். அந்த மாதிரி பிறந்த ஜாதகத்தில் அப்படி இருந்தால் அவங்க தான் உழைப்பு. ஒரு நாளைக்கு இப்போ இந்த சொல்லுவாங்க, விடிய விடிய உழைக்கிறேன், விடிஞ்சு உழைக்கிறேன், நாள் பூரா உழைக்கிறேன், ஓய்வு இல்லாமல் உழைக்கிறேன், இந்த ஓய்வறியா சூரியன் சந்திரன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய். என்னத்தை கையெழுத்து போடுறதுக்கு ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், ஒரு அலுவலகத்தில் ஒரு விஷயம் நமக்கு ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறோம், ஒரே ஒரு கையெழுத்து மட்டும்தான் மண்ணு ஊத்துரு. அவர் பார்த்தீங்கன்னா 3 மாதம் ஆயிடுவார் அந்த ஒரு கையெழுத்து போடுறதுக்கு. என்ன காரணம்னா மெத்தனம், அடுத்தவர்களை மனதிலே வைக்காத மெத்தனம். எதனா நம்ம சீக்கிரம் அதை பண்ணி கொடுத்துட்டோம்னா, சேங்ஷன் பண்ணோம்னா பரவாயில்லையே, செஞ்சிடலாமே, சீக்கிரம் பண்ணிட்டா அவங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்குமே அப்படின்னு அந்த மனிதாபிமானம் இல்லாத அலுவலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை இப்போ இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் நல்ல மனிதர்களாக, நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இப்பொழுது இருப்பார்கள். அதனால் நீங்கள் உங்களுடைய அரசாங்க விஷயங்களை நீங்கள் இப்போது கண்டிப்பாக நிறைவேற்றிக்கலாம். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சேங்ஷன் ஆகும், அனுமதி கிடைக்கும், நல்லது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மேற்கொண்டு உழைக்கிறது, உங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான சில திட்டங்களை வைக்கிறது நல்லது. வியாபாரிகளுக்கு நல்ல வருமானம் உண்டு, தொழிலில் லாபம் உண்டு.
வெளியூர் பிரயாணங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாகவே இருக்கும். ஏன்னா இது இப்போ சுக்கிரன் வக்கர கதியில் இருக்கக்கூடிய காலம். உங்கள் ராசி அதிபதி அதுவும் 11ஆம் இடத்துல இருக்குது. எதை தொட்டிங்கனாலும் உங்களுக்கு அது பொன்னாக மாறும். அதனால் தைரியமாக இருங்க. கொடுத்த வாரா கடன்லாம் கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும், கொஞ்சமாவது கிடைக்கும். சில விஷயங்கள் சமரசத்து மூலமாக கிடைக்கும். ரொம்ப வருஷமாக கிடைக்கல, சண்டை போட்டு கேஸ் கொடுத்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், கோர்ட்டில் கேஸ் கொடுத்தோம் அப்படின்லாம் சொல்லி இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும். அரசாங்க கான்ட்ராக்டு மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதுவிதமான கான்ட்ராக்டெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய வருமானத்துக்கு நல்ல ஒரு வழிவகை செய்யக்கூடிய காலம். குறிப்பாக இப்போ இந்த நேரத்தில் இந்த பண ரீதியாக நிதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபைனான்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த செக்டாரில் இருக்கிறவங்கள தவிர வேறு யாரும் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். இந்த நேரத்தில் கடன் கொடுத்தா அந்த கடன் வாராத கடனாகிடும். எப்பவுமே வச்சுங்க, இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது, ஐயோ நான் செவ்வாய்க்கிழமைல ஒன்றுமே தரமாட்டேன், செவ்வாய் வெள்ளி கொடுக்கவே மாட்டேன், வெள்ளிக்கிழமை கரெக்டு, ஆனால் செவ்வாய்க்கிழமை கடன் அடைக்கிறது ரொம்ப நல்லது. கடனை நீங்கள் வாங்கத்தான் கூடாது. கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் அடைக்கலாம். இப்போ ஒரு என்ன சொல்லலாம், ஒரு வண்டி, ஒரு டூ வீலர் வாங்கியிருக்கீங்க, அந்த டியூ டேட்டு இந்த செவ்வாய்க்கிழமை வருதுன்னா அதை போய் கட்டலாமா வேண்டாமா அப்படின்னா, ஐயோ செவ்வாய்க்கிழமெலாம் கொடுக்காதீங்க அப்படின்லாம் நினைக்கக்கூடாது, சொல்லவும் கூடாது. அந்த செவ்வாய்க்கிழமை அந்த குளிகர் நேரத்தில் அந்த கடனை அடைச்சி பாருங்க, சீக்கிரம் அடையும். கரெக்டாக அந்த செவ்வாய்க்கிழமையானா தேடி பிடிச்சி நீங்கள் கடன் அடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கடன் வாங்கத்தான் கூடாதுன்னு நான் சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை கடன் வாங்கக்கூடாது, கடனை திருப்பி அடைக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி இந்த மாசி செவ்வாயில் உங்களுக்கு சில வரக்கூடிய வரவுகள் நிறையா இருக்கும், அதை அனுபவிக்க. அதே போல் மகன் மகள் பேரன் பேத்தி இவர்களுக்கு திருமணத்துக்கு பேசக்கூடிய காலம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் குலதெய்வத்தை வணங்கினால் இந்த மாதத்தில் குலதெய்வத்தை வணங்கும் பொழுது பெண் குழந்தை பிறக்கும். முதல்ல ஆண் பிறந்துருச்சு, இப்போ ரெண்டாவது பெண் வேணும். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குண்டான அந்த கடவுள் அந்த வசியத்தை கொடுத்துட்றார், அந்த அருளை கொடுக்குறார். இல்லை இது வரைக்கும் குழந்தை இல்லை அப்படின்னா கல்யாணம் திருமணமாகி 10 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஒன்றும் இல்லைன்னா டாக்டர் பார்க்காத டாக்டர் இல்லை, வேண்டாத கோவில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக எதேச்சையாக திடீர் அதிர்ஷ்டமாக இந்த மாதத்தில் கன்சீவ் ஆவீங்க. ஒரு 65 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த விஷயத்திலையும் மூக்கை நுழைக்க வேண்டாம், தலையிட வேண்டாம். ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெளியில் போகிறீங்க, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, நான் உடனே அதை பக்கத்துலேருந்து பார்க்க போனேன் அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு மனசங்கடம் வரும், பண இழப்பு வரும், ஏதாவது பொருளை வந்து நீங்கள் தொலைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஜாக்கிரதை. ஏன்னா உங்கள் ராசி எதிபதி சுக்கிரனோட ராகுவும் சேர்ந்துடுறார். நல்லது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு சில கெடுதலான விஷயங்களும் நடக்கிறதுக்கு, மன சங்கடங்களை கொடுக்கறதுக்கு அந்த கிரகம் தயாராக இருக்குது. அதனால் அன்றாட வேலைகளை செய்யறது நல்லது. லாபத்தின் அடிப்படையிலேயே எல்லாத்தையும் செய்யுங்க. புதியதாக வீடு ஏதாவது வாங்குறவங்க, நிலம் வாங்குறவங்க நல்லது. வீடு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஆரம்பிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.